இந்த வீடியோல வந்து
என்னது? ஏ ஸ்டாப்.
இன்னைக்கு வந்து நம்ம squid game cookie செய்ய போறோம்.
அது இப்போ வந்து
எப்படி செய்ய போறீங்க? என்னென்ன போட போறீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் சர்க்கரை,
ஃபர்ஸ்ட்
ஆ
அடுத்தது பேக்கிங் சோடா போட்டு
ஆ
நல்லா
வணக்கிக்கணும்.
வணக்கம்.
வணக்கிக்க.
ஆ நெக்ஸ்ட்டு.
அப்புறம்
அப்புறம் தட்டுல போட்டு இன்னொரு தட்டுல அப்படியே கவுத்துடணும்.
ம் குட்டி மாட்டவா?
அப்புறம் வந்துடும்.
அது மூடி வைக்கணும். அப்புறமா நம்ம கிட்ட இருக்கிற ஷேப்பை வச்சு மேலே வச்சு கொஞ்ச நேரம் நம்ம காய விட்டோம்னா குக்கி ரெடி. இப்போ அதை ட்ரை பண்ணி நம்ம உடச்சி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நாங்கள் செய்கிற வீடியோ மட்டும் தான் போடுவோம்.
ஆ
ம்
அந்த அது அந்த விளையாடுற வீடியோ நாங்கள் இன்னொரு வீடியோ போடுறோம். மறக்காம வந்து பார்த்துருங்க.
ஓகே செய்யலாமா?
இப்போ நம்ம வந்து செய்யலாம்.
செய்யலாம்.
ஓகே செய்யலாமா?
இப்போ வந்து
ஓகே வாங்க.
ஃபஸ்ட்டு பேன் ஆன் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆன் பண்ணியாச்சு.
டுமி
ஃபஸ்ட்டு சூடாகட்டும்.
ஓ
செம்ம ஹிட்டுங்க.
இதில் அமைதியாக இருங்கடா டேய், எடுக்கலாம்.
டேய் தர்ஷன்.
அடுத்தது சர்க்கரையை முதல்ல போடணும்.
ஏய் ஃபஸ்ட்டு பேன் சூடாகணும்.
ஆ
சத்தம் போடக்கூடாது. சத்தம் போட்டால் நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியாது. அமைதியாக இருங்க. ரெண்டு ஸ்பூன் போடலாமா?
ஆ
ஆ ரெண்டு ஸ்பூன் போடலாம். ஆ
ரெண்டு ஸ்பூன் போடுறேன் ஃபஸ்ட்டு.
ஒரு ஸ்பூன் போதும் போதும், இது போதும், இது போதும்.
இல்லை சித்தி, இன்னும் போடுங்க.
ஆ இது போதும், இது போதும். என்னடா
சிம்மில் வச்சிருங்க, சிம்மில் வச்சிருங்க. ஏன்னா அது வந்து டக்குன்னு பாயில் ஆயிரும், அதாவது கலர்
ம்
பாயில் ஆயிடும், கலர் மாறிடும்.
மாறிடும். அப்படியே விட்டோம்னா அடி பிடிச்சிரும். அப்படி இது பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஹீட்டுக்கு வரும்போது மாறிடும்.
ஷோ கத்தக்கூடாது. இப்போ பாருங்க.
இப்போ லைட்டாக கரைய ஆரம்பிச்சிருக்கு.
ஊ
சர்க்கரை வந்து அப்படியே லைட்டாக உருகு.
சித்தி பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆ பத்தாது.
இன்னும் போடணுமா?
ஆ
இப்போ போட்டோம்னா தரும் திரும்பவும் டிஃப்ரெண்ட் தெரியுமே.
இல்லை இல்லை இல்லை, இன்னும் பண்ணணும், இன்னும் பண்ணணும்.
போடணும் சித்தி.
சர்க்கரை இன்னும் போடணுமா?
ஆமாம்.
போதும் போதும் இது. ஓ
ஏய் இது பத்தாது.
மறுபடியும் போட்டால் அது டிஃப்ரெண்ட்டாக தெரியாதா?
இல்லை சித்தி, அதுக்கு அதுவும் சேர்ந்து இதாயிரும்ல.
ஏ வெயில போதும், வா நம்ம பார்ப்போம்.
கெட்டி ஆகுதே.
இதா இதோட சேர்ந்துக்கலாம்.
ஆ
இப்போ இது நல்லா உருகணும். இப்போ வந்து கலர் சேஞ்ச் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
பாரு, இப்போ தண்ணி ஆட்டம் ஆயிடுச்சுல.
இப்போ பேக்கிங் சோடா போட்டுக்கலாம்.
அப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? போட்டுடலாமா இப்போது?
ஆ ஆ சீக்கிரம் எடுங்க சித்தி, போட்டுக்கோங்க.
கரெக்டாக இப்படி தான் வரணுமா? இவ்வளோ போதுமா?
ஆ கலந்துக்கோங்க நல்லா.
ஆ
ஓகேப்பா.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா கலர் எப்படி ஆகுதுன்னு.
கலர் மாறிடுச்சு.
டேய் தர்ஷன் சீக்கிரம் போய் தட்டுறா.
பொங்குது. ஆஃப் பண்ணிடலாமா?
ஆ ஆஃப்.
ஆ போங்க போங்க பொங்கட்டு சித்தி.
டக்குன்னு.
கரெக்டாக தர்ச
தர்ஷன் சீக்கிரம் போய் தட்டுறா.
இங்கே தான் இருக்கு. எடு, நகருங்க.
என்னது இது? ஐயோ,
போடலாமா?
இருங்க சித்தி, இருங்க சித்தி, கொஞ்சம் ஆறட்டும்.
பின்னாடி திருப்பி பின்னாடி திருப்பி வைங்க.
ஏய் நகருடா.
பின்னாடி திருப்பி.
இல்லை தர்ஷன்.
என்னடா இது?
தட்டு விட்டதுல இதாயிடுச்சு.
ஆஹா சித்தி, எல்லாத்தையும் கொட்டிட்டீங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆஹா,
என்ன இப்படி பொங்குது, ஓட்ட ஓட்டையாக வருது.
என்ன சித்தி இது?
கை என்னடா இது?
இப்படி தான் ஒருத்தவங்க ட்ரை பண்ணி அதுவும் இப்படி தான் போச்சு.
சீக்கிரம் சேப்பிடு.
என்ன ஷேப்பு?
ஆ சேப்பா
இது ரவுண்டு மூடி எடுங்க.
இரு இரு வரோம். அதையே வச்சு அப்புறம் தான் கட் பண்ணுமா?
ம்,
இது இருப்பா. இது இது
ஏய் த தொட்டுறாதீங்க, சூடு சரி ஹீட்டாக இருக்கும்.
அது ஒன்றும் வேண்டாம். மூடி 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 எடுங்க சித்தி. தள்ளு தள்ளு தள்ளு.
மூடி இதுதான் வைக்கணும்.
என்னடா இது நாசம்?
என்னது சித்தி இது?
எந்த மூடி? அதெல்லாம் நம்ம முன்னாடி ரெடி பண்ணணும்ல. நீ இப்போ சொல்றிய மூடின்னு.
ஆமாம், அப்புறம் எதாவது வச்சு எடுக்கணும்ல சித்தி. அது ஆறிடுச்சுன்னா ட கட்டி ஆயிரும்.
அட்டியானா நம்ம அதுலேருந்து தான் உடச்சி எடுக்கணும். எப்படி எடுக்கிறது?
தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கேன்.
இப்படிதான் வைக்கணும்.
மூடி ஒன்று எதுவுமே இல்லையே.
நான் வைக்கிறேன்.
ஐயோ,
ஏய் அதை வச்சா உருகிரும்டா, உருகிரும்.
இது சித்தி.
நீங்கள் வேற ஹீட்டுக்கு அதெல்லாம் வைக்கக்கூடாது.
அதுதான் வைப்பாங்க. ஆ அது ஓகே, அது ஓகே.
இது வேற உள்ள ஒட்டிருமோ என்னமோ பயமா இருக்கு. உள்ள
ஆமாம் சித்தி,
அதெல்லாம் ஒன்றும்
வந்துருமா?
ஒட்டும் ஒட்டும்.
ஒட்டுனாலும்
ஐயோ சித்தி, ஏ நீ ஊதாதடா டேய், லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் நீ தான்.
டேப் எல்லாம் வேண்டாம்.
ஓகே, மூடி கிடச்சிச்சு.
ம் எடுக்கட்டா?
ஆ
இதை வந்து அப்புறமா கட் பண்ணி எடுக்கணுமா?
ஆ
அம்மா
பார்ப்போம். ஐயோ
வேண்டாம்.
நல்லா ஒட்டிக்கிச்சு, கல்லாட்டம் இருக்குது. அவங்க எப்படி பண்ணாங்க இப்படி? ஒரு அக்கா கையிலலாம் எடுக்குது, அப்படியே வந்துச்சு.
ம்
இது எடுக்க முடியல, யூஸ் ஆகலை. ஸோ ஸோ அதனால் குட்டிமா அந்த ஃபோக் ஸ்பூனால் எடுக்க முடியல.
கருகி போச்சு சித்தி.
அதனால் நெக்ஸ்ட் நான் கத்தியால் எடுத்து ட்ரை பண்ணுறேன்.
ஆ ஓகே சித்தி, கத்தி வச்சு.
வேறு கத்தியாலையுமே குத்தவே முடியல குட்டிமா.
ம்
அவங்க எப்படி ஊற்றி கையில் அழுங்காப்பில் எடுக்கிறாங்கன்னே தெரியல. அங்கே வேறு நான் கத்தியை வச்சு நம்மளும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறோம், எடுக்கவே முடியல கத்தியில்.
ஒருவேளை பேக்கிங் சோடா நிறைய போட்டிருப்பாங்களான்னு என்னன்னு தெரியல.
என்னன்னே தெரியல நமக்கு. தானே ஃபஸ்ட் டைம். நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லா ட்ரை பண்ணி அதையும் வீடியோ போடுவோம்.
ஆ ஓகே.
இந்த சர்க்கிளுக்கு சுற்றிலும் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து பார்க்கலாம் வருதா இல்லையான்ட்டு.
ஆ
குத்தி குத்தி தட்டு தான் வீணாகுது. அங்கே பாரு, ஆ எப்படியோ வருது. நீ சொன்ன மாதிரி கொஞ்சம் ரொம்ப கருக விட்டுட்டோம்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம் சித்தி, அந்த கோல்டன் கலரில் வரும்போது டக்குன்னு ஊற்றி
ம் நிறைய இது மாதிரி வீடியோ போடுறாங்க.
கொஞ்சம்
அவங்க போடுறத பார்க்கும்போது ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம செய்யும்போது தான் அடுத்து நம்ம எப்படி பண்ணணுங்கிற ஐடியா இல்லாமல் நம்ம மாட்டுக்கு டக்குன்னு பண்ணிட்டோம்.
அது
அது எப்படி தான் அவங்க டக்குன்னு கையில் எடுத்து அந்த ஷேப் கொண்டு வராங்கன்னு தெரியல.
ம், கடைசி நேரத்தில் வேறு தட்டை எடுத்து
அங்கே வேறு நம்ம தட்டிலேயே வச்சு தான் ஸ்பே அந்த ஷேப் கொண்டு வரோம். ஆனால் அது கையில் எடுத்துலாம் சாப்பிட முடியாது. அங்கே வேறு எப்படி இருக்கு வேறு, இழந்த வடையாட்டு இருக்குது. இழந்த வடை இப்போ தானே பேக்கெட்டில் கொடுப்பாங்க, எடுக்க முடியல.
எடுக்கவும் முடியல. ம்
எப்படியோ சர்க்கிள் ஷேப்பில் கொண்டு வந்துட்டோம்.
இங்கே வாரு எப்படி இருக்குன்னு. நல்லாவே இல்லை, கலர் மாறிடுச்சு, தூள் தூளாக எல்லாம் கருகிடுச்சு.
எல்லாமே கருகி போச்சு.
ஆனால் நம்ம கரெக்டாக கொண்டு வரணும். ஓகே, நாங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறோம். இன்னொரு டைம் கரெக்டாக ட்ரை பண்ணுறோம். பாய்.
பை.